அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சப்பாத்தி மஞ்சூரி செய்யலாங்க. சப்பாத்தி வந்து நேற்று நைட் செஞ்ச சப்பாத்தி மீந்துடுச்சுங்க. ஒரு 5 சப்பாத்தி அதை நான் எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பெருசு பெருசாகவே. குடமிளகாவும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. 2 குடமிளகா 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. 2 பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டு பாருங்கள், ரொம்ப பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், சப்பாத்தி இந்த மாதிரி சப்பாத்தி நல்லா இந்த மாதிரி இதை பிச்சு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் கையிலே பிச்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், 3 தக்காளி வேக வச்சுருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். அப்புறமா இதை எடுத்து நம்ம தோல்லாம் எடுத்துடலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா நம்ம சுடு தண்ணிலேருந்து எடுத்துட்டோம். இதில் மேலே இருக்கிற தோல்லாம் நம்ம எடுத்துடலாங்க. இது நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் சூடு ஆறின பிறகு தோல் எடுத்துக்கலாங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம இதை வதக்கலாங்க. பாருங்கள், வானல் நல்லா காஞ்சிச்சு. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம அந்த பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாவும் இதிலே சேர்த்துக்கலாம். பாருங்கள், பூண்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் சேர்த்துட்டோம். வதக்கலாம் வெங்காயத்தை ஓரளவுக்கு. பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம குடமிளகா சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், குடமிளகா வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம இந்த தக்காளி இருக்கிற தோல்லாம் எடுத்துட்டோங்க. நம்ம இதிலே கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இதிலே கொஞ்சமாக நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க, தனி மிளகாத்தூள். பாருங்கள், கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதில் ஊற்றிக்கலாங்க. இதிலே கொஞ்சமாக தண்ணி கலக்கி ஊற்றிக்கலாங்க நம்ம. பாருங்கள், கொஞ்சமாக நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஊற்றிக்கிட்டோங்க. பாருங்கள், அது நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றிக்கலாங்க. நான் அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுக்கிறேன். பாருங்கள், அது கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் ஊற்றிக்கலாங்க நம்ம.
கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றினோன்னா நல்லா கலந்து விடுங்க. இது ரொம்ப இன்னும் திக்காகுங்க. பாருங்கள், திக்காயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்திலாம் போட்டு கலந்துக்கலாங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி எடுத்து போட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க.